சிவப்பு பாண்டாக்கள் ஃபயர்ஃபாக்ஸ் என்றும் அழைக்கப்படுகின்றன. இவை பெரும்பாலும் மூங்கிலையே உணவாகக் கொள்கின்றன. அடர்த்தியான மரங்களுக்கு இடையே காணப்படும் இவை இமயமலையையும் தென் சீனாவையும் பிறப்பிடமாக கொண்டவை. மேலும் இது சிக்கிமின் மாநில விலங்காகும். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மூன்றாவது சனிக்கிழமை சர்வதேச சிவப்பு பாண்டா தினம் அனுசரிக்கப்படுகிறது. காலநிலை மாற்றத்தால் சிவப்பு பாண்டாக்கள் வாழ போராடி வருகின்றன. இந்த நிலையில் சர்வதேச சிவப்பு பாண்டா தினம் இந்த அழகான இனங்கள் பற்றி அறியவும், அவற்றின் வாழ்விடத்தின் பாதுகாப்பு குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதும் உள்ள சிவப்பு பாண்டாக்களின் எண்ணிக்கை துல்லியமாக தெரியவில்லை என்றாலும், இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியத்தின் பட்டியலின்படி சுமார் பத்தாயிரம் சிவப்பு பாண்டாக்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த சிவப்பு பாண்டாக்கள் அழிந்து வரும் உயிரினங்கள் பட்டியலில் உள்ளது. சிவப்பு பாண்டாக்கள் கிழக்கு இமயமலை பகுதியில் அதிகமாக வாழ்கிறது. அங்கு தற்போதும் கூட சிவப்பு பாண்டாக்கள் இருப்பதை நாம் காண முடியும். பாலூட்டிகள் வகையை சேர்ந்த இந்த சிவப்பு பாண்டாக்கள் தங்கள் வாழ்க்கையின் பெரும் பகுதியை மரங்களின் மீது செலவிடுகின்றன. பெரும்பாலான இரவு நேரத்தை மரத்தில் தூங்கியே கழிக்கும் இந்த பாண்டாக்கள் அதிகாலை நேரத்தில் உணவை தேடி அலைகின்றன. இந்த பாண்டாக்கள் சிறிய அளவிலேயே இருக்கின்றன. உண்மையில் இந்த சிவப்பு பாண்டாக்கள் தோராயமாக ஒரு வீட்டு பூனையின் அளவு மட்டுமே வளரும். அதே நேரத்தில் அவற்றின் நீளமான வால்கள் அதன் நீளத்திற்கு கூடுதலாக பெரியதாக காணப்படுகிறது. சிவப்பு பாண்டாக்கள் பெரும்பாலும் தனியாக வாழ விரும்பும் உயிரினங்களாகும். இந்த வகை பாண்டாக்கள் பெரும்பாலும் ஒன்றாக உணவு தேடுவதையோ விளையாடுவதையோ விரும்புவதில்லை. இனச்சேர்க்கை பருவத்தில் ஒன்றுக்கொன்று தலை அல்லது வாலில் அடித்தல் அல்லது உடல் மொழி மூலம் தொடர்பு கொள்ளும்போது மட்டுமே ஒன்றாக இணைகின்றது. சிவப்பு பாண்டாக்கள் கரடி வகையை சேர்ந்த உயிரினங்கள் இல்லை. இந்த பாண்டாக்கள் ஐலூரிடேயின் என்ற குடும்பத்தின் வகையை சேர்ந்த உயிரினமாகும். அதாவது இந்த சிவப்பு பாண்டாக்கள் ராட்சத பாண்டாக்களுடன் தொடர்புடையவர்கள் அல்ல என்பதை இது குறிக்கிறது. ஆனால் அவர்கள் மூங்கில் வகை தாவரங்களை சாப்பிடுவது போன்ற சில குணாதிசயங்களை கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அவை கரடிகளை விட ரக்கூன்களை ஒத்திருக்கிறது. இந்த சிவப்பு பாண்டாக்களின் ஆயுட்காலம் வெறும் இருபத்தி மூன்று ஆண்டுகள் மட்டுமே ஆகும். மேலும் பொதுவாக பன்னிரண்டு வயதிற்கு பிறகு இந்த பெண் சிவப்பு பாண்டாக்கள் இனப்பெருக்கம் செய்யாது. நன்றி.
ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.